singer Kalpana எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா சென்னையில தான் அவங்களோட ஃபேமிலியை வச்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஹைதராபாத்ல ஒரு கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வெண்டிலேட்டர் மூலமான ஒரு சப்போர்ட்ல தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ இதை பார்த்து வந்து செம ஷாக் ஆயிடுச்சு. அண்ட் தமிழகத்தை விட அவங்க வந்து ஆந்திரா சைட்ல பயங்கர பயங்கர ஃபேமஸ். ஸோ ஹைதராபாத்ல அவங்க தங்கியிருக்காங்கன்னு சொன்ன இல்லையா, தெலுங்கு பிக் பாஸ் சீசன் ஒன்ல இருக்காங்க. அண்ட் அங்க நிறைய ஷோஸ்க்கு வந்துட்டு ஒரு ஹோஸ்டா இருக்காங்க. சிங்கிங் ஷோஸ்க்கெல்லாம் ஹோஸ்டா இருக்காங்க. இந்த மாதிரி தெலுங்கு சாங்ஸ் நிறைய பாடி அங்க இன்னும் கொஞ்சம் ஃபேமஸா அவங்க இருக்காங்க. இந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸா இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளமா அது என்னன்றது தெரியல. ஸோ கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் வந்து ஹைதராபாத்ல இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அங்க இருக்கும்போது ரெண்டு நாட்கள் வரைக்கும் அவங்களுடைய கதவு திறக்கவே இல்லை அப்படின்றத நோட் பண்ணிட்டு அங்க இருந்து செக்யூரிட்டி என்ன பண்றாரு, அங்க அசோசியேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஸோ அசோசியேஷன்ல இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம முறைப்படி தான் பண்ணணும் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஃபோன் சாரி ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ போலீஸார் என்ன பண்றாங்கன்னா, சென்னையில இருக்கிற அவங்களுடைய பசங்க, அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்களுக்குலாம் கால் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, ரீச் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க ஃபோன் எடுக்கல அப்படின்றதுனால போலீஸே என்ன பண்ணாங்கன்னா அந்த கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி உடச்சி உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ள போய் பார்க்கும்போது தான் அவங்க அப்படியே வந்து படுத்த நிலைமையில அப்படியே மயக்கத்திலேயே இருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்க வந்து இந்த ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஹெவி டோஸ் எடுத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல கூட்டிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல தான் அவங்க வந்து ரொம்ப ஓவரா இருக்கு இவங்களுக்கு டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு வென்டிலேட்டர் மூலயமா அதனுடைய சப்போர்ட்ல அவங்கள வந்து இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க, மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க ஹஸ்பண்ட்க்கு கால் மூலமா தெரிவிச்சிருக்கதா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப சமீ ரொம்ப ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளதான் நடந்திருக்கு. அண்ட் ஆந்திரால இருக்கிற மக்கள் பல பேருக்கு செம்ம பெரிய ஒரு ஷாக்கிங், ஐயோ நல்ல சிங்கரே ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போலீசார் அது தரப்புல விசாரணையும் ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, தற்கொலை தான் எல்லாத்துக்கும் முடிவான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. கொஞ்சம் கோவானோ மூவானோ பண்ணிருக்கலாம். பட் அஃப்கோர்ஸ் அது நடந்துருச்சு. ஆஹ் இவங்கெல்லாம் ஏன் நல்லா இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் எதுக்குங்க இந்த வேலை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். பட் அவங்களோட இஷ்யூ என்னன்றது சீரியஸா தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அவங்க எந்த கேஸ்ல இல்ல எந்த இஷ்யூவால அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி நடந்திருக்கு, அவங்களோட தற்கொலை முயற்சி என்னன்றதை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தின்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.